வாங்க இன்றைக்கி புடலங்காய் கூட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாப்பாடு கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். இது ஒரு நூறு கிராம் பக்கம் இருக்குங்க. இந்த ஒரு கப்புக்கு வந்து நாலு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்திருக்கோங்க. அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், திக்காகவும் கிடைக்கும் நமக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வடை சட்டியில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இது நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாலு பல் பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பச்சை மிளகாங்க, இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். நமக்கு நல்லா இந்த வதங்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இது நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து புடலங்காவை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இது ஒரு கால் கிலோ அளவுக்கு புடலங்காய் இருக்குங்க. இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாங்க அந்த எண்ணெயில். வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் கறி மசால் பொடி, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கறி மசால் பொடி தாங்க, இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், ஏன்னா பருப்பு வேக வச்சுருக்கோம், அதுலேயும் தண்ணி இருக்கும். அப்புறம் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையே இப்போ சேர்த்துறோன்னா இது வேகும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்குங்க, அதுக்காக சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். இந்த தண்ணி கொஞ்சமாக வடித்ததுக்கப்புறமா இந்த பருப்பை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. அப்புறம் அந்த வடிகட்டி வச்சுருக்க தண்ணி கூட கொஞ்சம் நம்ம தண்ணி பத்தலைன்னா சேர்த்திக்கலாம் இதில். இது கலந்ததுக்கப்புறமா இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அந்த தண்ணியும் சேர்த்திக்கிட்டோம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். காய் வெந்து வரட்டும். அரைக்கிறதுக்காக அரை மூடி திருவுன தேங்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி தேங்காய் வந்து சீரகம் சேர்த்து அரைச்சி ஊற்றும் போது கூட்டுக்கு ரொம்ப வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து கூட்டு நல்லா வெந்துட்டுருக்கு, காய் வெந்துருச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம ஊற்றுற தண்ணியெலாம் கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த தேங்காவை இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதையும் இதில் ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற பதத்துக்கு இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. இது நல்லா தேங்காய் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் கூட குறைய உப்பு பார்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டில் சாப்பிடும்போது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.